வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் பள்ளிக்கல்வித்துறை மானிய கோரிக்கையில் வந்த அறிவிப்புகள் முக்கியமானது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க, அதோட ஒரு லைக்கும் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? வாட்ஸ்அப் குரூப்பில். சரி, என்ன அப்படிங்கிறதுனா பார்த்தீங்கன்னா அதை பாருங்கள், அனைத்து மாவட்டங்களையும் தலா ஒரு மாதிரி பள்ளிகள் உருவாக்கப்படும். எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் ஒரு மாதிரி பள்ளிகள் உருவாக்கப்படும். இதற்கு 250 கோடி செலவாகுமா. அடுத்த தகவல், 6 முதல் 8ஆம் வகுப்பு வரையான செயல்படும் வகுப்புகளில் ஒரு பாடத்துக்கு ஒரு ஆசிரியர் என 5 பட்டதாரி ஆசிரியர்கள் பணியிடங்கள் வழங்கப்படுமா. அப்போ நியமனம் கூடுதலாக இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. ஆசிரியர் நியமனம் இருக்கும், கூடுதலாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து தெரியுது, செய்தியாக தெரியுது. சரிங்களா? 9 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 2 விளையாட்டு சிறப்பு பள்ளிகள் உருவாக்கப்படும். இது அடுத்த முக்கியமான தகவல், அனைத்து பள்ளிகளிலும் உடற்கல்வி ஆசிரியர்கள் நியமனம் செய்யப்படுவார்கள். நீங்கள் <clears throat> BPEd முடித்தவர்கள், உடற்கல்வி ஆசிரியர் பயிற்சி முடித்தவங்க, உங்களுடைய கவனத்திற்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்தி. சரிங்களா? அலர்ட்டாக இருங்க. சரிங்களா? கண்டிப்பாக பிஜிலையும் நியமனம் செய்கிறாங்க. +2 போகிற உடற்கல்வி ஆசிரியர்கள் அதுக்கு கண்டிப்பாக நியமனம் செய்கிறாங்க. நன்றி.